அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய கேள்வி பதில் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ச்சியாக மிக பயனுள்ள வீடியோக்கள் வரும். ஆகையால் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இஸ்லாமிய அறிவை பெற்றுக் கொள்ளுங்கள். ஹூத் ஹூத் என்பது எதனுடைய பெயர்? ஹூத் ஹூத் என்பது எதனுடைய பெயர்? விலங்கின் பெயர், மலையின் பெயர், பறவையின் பெயர், ஊரின் பெயர்.
பறவையின் பெயர்.
பைத்துல் மஃமூர் எனும் இறையில்லத்தில் ஒரு நாளைக்கு எத்தனை மலக்குமார்கள் தொழுவார்கள்? பைத்துல் மஃமூர் எனும் இறையில்லத்தில் ஒரு நாளைக்கு எத்தனை மலக்குமார்கள் தொழுவார்கள்? 50,000, 60,000, 70,000, 80,000.
70,000.
சுவர்க்கத்தின் காவலாளியான வானவரின் பேர் என்ன? சுவர்க்கத்தின் காவலாளியான வானவரின் பேர் என்ன? ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம், ரில்வான் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், மாலிக் அலைஹிஸ்ஸலாம்.
ரில்வான் அலைஹிஸ்ஸலாம்.
செய்யாத ஒன்றிற்காக பழி சுமத்தப்பட்ட மிருகம் எது? செய்யாத ஒன்றிற்காக பழி சுமத்தப்பட்ட மிருகம் எது? நாய், யானை, ஓநாய், நரி.
ஓநாய்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள்? 5 வருடங்கள், 7 வருடங்கள், 10 வருடங்கள், 15 வருடங்கள்.
5 வருடங்கள்.
ஹிஜ்ரி ஆண்டின் 4ஆம் மாதத்தின் பெயர் என்ன? ஹிஜ்ரி ஆண்டின் 4ஆம் மாதத்தின் பெயர் என்ன? ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ரஜப், ரமலான்.
ரபியுல் ஆஹிர்.
அல் குத்தூஸ் என்ற அல்லாஹ்வின் பெயரின் பொருள் என்ன? அல் குத்தூஸ் என்ற அல்லாஹ்வின் பெயரின் பொருள் என்ன? மாண்புமிக்கவன், யாவும் அறிந்தவன், பாதுகாவலன், பரிசுத்தமானவன்.
பரிசுத்தமானவன்.
கடல் நீரில் உளு செய்யலாமா? கடல் நீரில் உளு செய்யலாமா? செய்யலாம் அல்லது செய்யக்கூடாது.
செய்யலாம்.
அல்லாஹ் வெறுத்த நிலையில் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம் எது? அல்லாஹ் வெறுத்த நிலையில் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம் எது? கொலை, விவாகரத்து, மது, இவை எதுவும் இல்லை.
விவாகரத்து.
மறுமையில் ஷைத்தான் எங்கே இருப்பான்? மறுமையில் ஷைத்தான் எங்கே இருப்பான்? மண்ணுக்குள், பூமியில், சொர்க்கத்தில், நரகத்தில்.
நரகத்தில்.